என்ன அப்படி கேட்கிறீங்க?
ஏன் கேட்கிறேன்னா, வியாபாரத்துக்கு போய் நான் ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா.
நீ மட்டும் தனிமையில் இருக்கிற, வியாபாரத்துக்கு அங்க இருக்கிற, எண்ணமெல்லாம் உன்னை பற்றி தான் இருக்கு. இருந்தாலும் எத்தனை உறவினர்கள் இருந்தாலும் தனக்குன்னு ஒரு குழந்தை இருந்தால் அந்த குழந்தை விளையாடுவது பேசுவதை பார்த்து உன் மனம் சந்தோஷப்படும். அந்த குழந்தை இல்லாத காரணத்தினால் கவலையுடன் இருப்பாயே என்றெல்லாம் எண்ணமெல்லாம் உன்னை பற்றி தான் இருக்கு. அதற்காகத்தான் கேட்டேன். நல்லா இருக்கேன்.
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
நீ நல்லா இருக்கும்போது நான் நல்லா இருக்க மாட்டேனா? துளசி அம்மை. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையிலே தேவையான வசதிகள்லாம் கொடுத்திருக்கின்றார், செல்வத்தையெல்லாம் கொடுத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அழகான ஒரு மனைவியும் கொடுத்திருக்கின்றார். இதை விட வாழ்க்கையில வேற என்ன வேண்டும்? ஆகையினால நான் உனக்கு குழந்தை, நீ எனக்கு குழந்தை. பூஜைக்கு வந்த மலரே. அப்படிப்பட்ட முறையில எங்கே?
பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா,
ஆஹா.
பெண் என்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா. பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி பேசாமல் வந்த பொன் வண்ண மேனி சிலையேவா. மனம் கொள்ள வந்த தலைவாவா, மலர் கொள்ள வந்த இறைவாவா, ஓ கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண்மூட வந்த கலையேவா. கோடை காலத்தின் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்தின் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா. அருகில் வந்தது உறங்கி நின்றது உறவு தந்தது முதலிரவு. இருவர் பாதமும் ஒருவராகலாம் இதயம் சொன்னது வெண்ணிலவு. மனம் கொள்ள வந்த தலைவாவா, மலர் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண்மூட வந்த கலையேவா. ஆ லா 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 லா.
கட்டி வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் தென்பவளம். கட்டி வந்த இதழோ இதழோ பவளம் பவளம் தென்பவளம். தேனில் மூழ்கிய மொழியில் மொழியில் மலரும் மலரும் தான் மலரும். பொங்கி வந்தது கண்ணில் நின்றது என்னை வென்றது உன் முகமே. இந்த பூமியில் அன்பு நேரமே என்றும் காதலர் காவியமே. மனம் கொள்ள வந்த தலைவாவா, மலர் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கண்மூட வந்த தலைவா, பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, என்னென்று நெஞ்சில் பேசாமல் வந்த ஒரு வண்ணமே சிலவேவா.
துளசியம்மை, நான் வந்திருந்து இது ஒரு நல்ல செய்தி கேட்டுக்கிட்டே.
ஆமா.
இதனால் சகோதரருக்கும் தெரிவிப்பது ஐயா, முக்கிய அறிவிப்பு. சாமியப்பன் ஆக்கிற்கு மூன்றாவதாக பெண் குழந்தை பிறந்திருக்க காரணத்தால் வருவோர் போவோர் அனைவருக்கும் பொன்னை பொருளை மட்டுமில்லாமல் யார் எதை கேட்ட மன்னன் தவறாமல் அடி வழங்குவார். இது மன்னனுடைய தரம் உத்தரவு.
துளசியம்மை, ஒரு நல்ல செய்தி தான். வீரமகேந்திரபுரி ஆண்டு வருகிறார் சாமியப்ப நாயக்கர்.
ஆமா.
அவர்களுக்கு ஏற்கனவே 2 பெண் குழந்தை உள்ளது.
ம்.
இப்பொழுது மூன்றாவது ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறதாம். குழந்தை பிறந்த காரணத்தினால் இதை ஒரு விழா குளமாக கொண்டாட வேண்டும் என்று எல்லா ஏற்பாடும் நடந்து கொண்டிருக்கின்றது.
அவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது, விழா கோலம் கொண்டாடுகிறார்கள். அதற்கு நமக்கு என்ன?
காரணம் இருக்கிறது.
என்ன?
இவ்விழாவிலே நாம் இருவருமே கலந்து கொள்ள வேண்டும்.
அப்படியா?
மன்னர் நம்மளை பார்த்தவுடன் என்ன சொல்வார்?
என்ன சொல்வார்?
வாங்க, உங்களுக்கு என்ன வேண்டும், என்ன குறை என்றுதானே கேட்பார். மன்னராகப்பட்டவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், யார் எதை கேட்டால் மன்னர் தருவார், தருவார், தருவார்.
ம்.
எதை கேட்டார்?
இதை கேட்டாங்க.
அப்ப எதை கேட்டால் தருவார் என்றால், இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் தெரியுமா? பிறந்த குழந்தையை நம்ம தானமா கேட்கணும்.
ஐயா,
நீ ஒண்ணும் பயப்படாத, கொடுக்க போறது அவரு தானே.
என்ன இப்படி பேசுறீங்க? எப்படிங்க தருவார்?
பெத்த குழந்தை யாருமே கொடுக்க மாட்டாங்க.
இத பாருங்க, உயிரோடு ஒரு குழந்தை தருவார்களா யாராவது?
யாரும் கொடுக்க மாட்டாங்க, அது எனக்கு தெரியும். ஆனா மன்னர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, எதை கேட்டாலும் தருவார் என்று சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் சாமியப்ப நாயக்கர் எப்படிப்பட்டவர் என்றால், சத்தியத்தை கடைபிடித்து சொன்ன சொல்லை இது நாள் வரைக்கும் காப்பாற்றிருக்கிறார்.
இருக்கட்டும். ஆட்டை கேட்கலாம், மாட்டை கேட்கலாம், கோழியை கேட்கலாம், குஞ்சை கேட்கலாம், வீட்டை கேட்கலாம், பணங்காசை கேட்கலாம். குழந்தைய கேட்டால் யாராவது தருவாங்களா? கொன்று போட மாட்டாங்களா நம்மள?
துளசியம்மை, நீ ஏன் அதை பத்தி கவலைப்படுற? நான் தைரியமா சொல்றேன், காரணம் இல்லாம சொல்லுவேனா?
எதை கேட்டாலும் தருவதாக தானே சொல்லியிருக்கிறார்கள். மன்னா, கொடுத்தா குழந்தையை கொடுங்க, இல்லை என்றால் உங்க காரணம் உங்கள் உயிரை விட்டுவிடும் சொன்னா என்ன செய்வாரு? ஐயோ கேட்டு விட்டார்களே, கொடுக்கவில்லை என்றால் வாக்கு கொடுத்து விட்டு மாறிவிட்டால் சாமியப்ப நாயக்கர் என்று ஒரு பழிச்சொல் நமக்கு வந்து விடாதா என்று அவரைத்தான் பாதிக்கவில்லை, நமக்கு இருந்தும் பாதிக்க.
ஆமாம்மா, ஆகட்டும் ஆகட்டும்.
நிச்சயமாக நமக்கு குழந்தை கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
சரி வாருங்கள்.
எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் திரண்டு கொண்டிருக்கிறது. வருவோர் போவோர் அனைவருக்கும் பொன்னை பொருளை மட்டுமல்லாமல் யார் எதை கேட்டாலும் சாமியப்பநாயக்கர் வளர்ந்து கொண்டிருக்கிறார். மன்னா வாருங்கள், மன்னவா வாருங்கள். பார்த்தீர்கள், அனைத்து நாட்டு மக்கள் வருகிறார்கள், பொன்னை பொருளை வாங்கி சென்று கொடுக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு தம்பதியார் மட்டும் தங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நுழைவாயில் நின்று கொண்டிருக்கிறார்கள்.
என்னை பார்க்க வேண்டும் வந்து வந்திருக்கிறாரா?
ஆமன்னவா, யார் எங்கே?
அவர்கள் அழைத்து வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள். தங்களுடைய பெயர் என்ன?
வணக்கம் அண்ணவா, வணக்கம்.
சக்காதேவி அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்வீர்கள்.
ஒன்று அவசரம் வேண்டாம், பொறுமையாகவே வாருங்கள் மன்னா. நன்றாக இருக்கிறீர்களா?
நலமாக இருக்கின்றேன், நலமாக இருக்கின்றேன்.
நலமாக இருக்கிறீர்களா? மன்னா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியுதா?
தங்களை பற்றி பெயர் என்ன என்று சொல்ல இல்லையே.
கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இல்லையே. ஆனா கேள்விப்பட்டிருக்கிறீங்க, முத்துமாணிக்க செட்டியார் என்று அழைப்பார்கள்.
உங்களை நீங்கள் தான் முத்துமாணிக்க செட்டியாரா?
நானே பட்டு நூல் கொண்டு வியாபாரம் செய்து கூடிய தொழிலாளி.
அப்படித்தானே? சரி.
விஜயமாபுரியில் தான் நாங்கள் இருவருமே வாழ்ந்து வருகிறோம். என் மனைவியுடைய பெயர் துளசியம்மி என்று பெயர்.
அப்படியா?
நான் இருவருமே வந்திருக்க துளசி எல்லாம் படி ஏறி வந்துட்டு இருக்கிறார்கள்.
அப்படியா?
அரமனை படி ஏறி தானே வரணும்.
வாருங்கள் வாருங்கள் அம்மா. நலமாக இருக்கின்றீர்களா? சரி சரி.
ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கிறாங்க.
அமைச்சரே, தாங்களே எனது மகன் மூன்றாவது பிறந்த நாள் விளையாட்டு நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்களா? இவர்கள் அழைத்து சென்று அரண்மனையில் சாப்பாடு உணவு கொடுத்து அழைத்து வாருங்கள்.
ஐயோ, உங்களோட அவருக்கு தாராளமான ஒரு மனசு.
அப்படியா?
நுழைஞ்ச உடனே கையை ரெட்டி பிடிச்சுக்கிட்டு நீ சாப்பிட்டு தான் போகணும்.
சாப்பிட்டீர்களா?
நாங்க நாங்க சொன்னா சாப்பாடு எப்போதாலும் பார்த்துக்கலாம்.
அப்படியா? சரி.
இன்னைக்கு விழா நடந்துகிட்டு இருக்கு, நீங்க ஒரு பக்கம் இருக்க மாட்டீங்க, இங்க இருப்பீங்க, அங்க போவீங்க, அங்க போவீங்க, எத்தனை ஒருத்தர் போயிட்டே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆகவே மன்னரை பார்க்க வேண்டும், எங்கள் குறையை பேச வேண்டும் என்று வெகு நேரமாக காத்திருக்கோம்.
அப்படியா?
ஆமா
உங்கள் குறை என்ன குறை? ஏனென்றால் மூன்றாவது பிறந்த குழந்தை பிறந்த நாள் விழாவை கொண்டாட வேண்டும். யார் எதை கேட்டாலும் குறையில்லாமல் செல்ல வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் உங்கள் என்ன குறை?
அண்ணா, எந்த குறையுமே இல்லை.
தாங்களுக்கு என்ன வேண்டும்?
அது வியாபாரத்தன்மையா நல்ல வசதிகள்லாம் இருக்கு, எந்த குறையுமே இல்லை.
வசதி இருக்கிறது இருக்கட்டும்.
ஆனா குறை என்று எடுத்துக்கொண்டா திருமணம் முடிந்து பல ஆண்டுகளாகியும் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை மன்னவா.
முத்துமாணிக்க செட்டியாரே, உங்களுக்கு குழந்தை செல்ல இல்லையா? கவலை வேண்டாம். அந்த சக்கரை அனைவரும் நினைத்துக் கொண்டு வணங்கிக் கொண்டிருக்க நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். கவலை வேண்டாம்.
அதற்காக தான் இங்கே வந்தோம் தங்களை பார்க்கலான்ட்டு.
அப்படியா? தங்களை பார்க்க வேண்டும். நிச்சயமாக உங்களுக்கு என்னுடைய ஆசையால் சக்கரை உங்களுக்கு குழந்தை கிடைக்கும், கவலை வேண்டாம்.
தினந்தோறும் தெய்வத்தை தான் வழிபட்டு வருகிறோம்.
தெய்வத்தை வழிவிட்டு வணங்கி வந்தீர்களோ?
ஆனால் படிகடு வரும்போதுதான் உங்களுக்கும் மூன்றாவதாக பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
சரி, பெண் குழந்தை பிறந்து விட்டது.
இதை ஒரு விழா குளமாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மை.
மன்னராகப்பட்டவர் என்ன சொல்லியிருக்கின்றீர்கள்?
யார் எதை கேட்டாலும் பிறந்த நாள் விழாவை கொண்டாட வேண்டும் அல்லவா? குறையில்லாமல் சொல்ல வேண்டும்.
யார் எதை கேட்டால் மன்னர் தருவார் என்று பறைசாற்றினார்கள்.
தருவார் எனது கடமை. ஆமாம்.
அதை கேட்டுதான் நாங்கள் வந்திருக்கின்றோம்.
அப்படியா?
மன்னா, வாழ்க்கையிலே மன்னராக இருந்து எத்தனையோ குறைகளை தீர்த்து வைத்திருக்கிறீர்கள்.
குறையை தீர்க்கிறது எனது கடமை.
இந்த குறையும் தாங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும்.
நிச்சயமாக தீர்த்து வைக்கிறேன். உங்களுக்கு என்ன குறை, என்ன வேண்டும் என்று கேளுங்களேன்.
அதான் குழந்தை இல்லை மன்னவா.
குழந்தை இல்லை அல்லவா? கவலை வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். அந்த சக்கதேவி நானும் வணங்கிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக குழந்தை செல்வம் கிடைக்கும். கவலை வேண்டாம், கவலை வேண்டாம்.
கவலை வேண்டாம் அல்லவா? வாக்கு கொடுத்தபடி நீங்க காப்பாத்துறீங்கல்ல
சொன்ன வாக்கை காப்பாற்றுவேன்
அப்படின்னா உறுதியாக நிச்சயமாக வேற ஒன்றும் இல்லை மன்னவா, அந்த பிறந்த குழந்தைய எங்களுக்கு தானமாக
உறுதியாக, நிச்சயமாக. அமைச்சரே, முத்துமாணிக்க செட்டியாரே, பிறந்த குழந்தையை தானமாக கேட்கின்றீர்களா?
மன்னா, அவர்கள் மீது இந்த குற்றம் இல்லை மன்னவா.
எதற்காக அமைச்சரே?
அம்பை ஏதோ அம்பை நோகலாமா என்று ஒரு பழமொழி இருக்கிறது.
அதற்காக
பறைசாட்டும் போது என்ன பறைசாட்டினீர்கள்? ஒரு மனிதனுக்கு நான் இந்த பொருளைத்தான் தருகிறேன் என்று நீங்கள் பறைசாட்டவில்லையே. யார் எதை கேட்டாலும் தவறாமல் சாமிப்பநாயக்கர் கொடுப்பார் என்று சொன்னது யாருடைய குற்றம்? தங்களுடைய குற்றம்.
அதற்காக
நாக்கை பிழைத்ததை வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று படம் தாங்கள் தங்களுக்கு பிறந்த ஒரு உயிரை கொடுத்து இரு உயிரை காப்பாற்றிய புண்ணியவான் என்று பேர் வர வேண்டும்.
அமைச்சரே, அப்படி என்றால்
சாதாரணப்பட்டவருக்கு தன் குழந்தையை தானமாக தரப்போவதில்லை. கத்தும் கடல்கிரி முத்தி விருக்க சிறுகிரியை குத்தி விளக்கொண்டு செத்து மடிகிறேன் என்று சொன்ன தமிழச்சி அந்த குழந்தையில் பிறந்த செட்டியாருக்கல்லவா தங்கள் குழந்தை கொடுக்க போகிறீர்கள். தங்கள் வீட்டில் இந்த குழந்தை பிறக்க வேண்டும், அவர்கள் வீட்டில் இந்த குழந்தை வளர வேண்டும் என்று யாராலும் மாற்ற முடியாது மன்னவா. பாருங்கள், பாவம்
முத்துமாணிக்க செட்டியாரே, இப்படி வாருங்கள். யாரு எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் பொன்பொருள்கள், மாட மாளிகை, கூட கோபுரம், எதை வேண்டுமானாலும் கேளுங்கள். முத்துமாணிக்க செட்டியாரே, குழந்தையை போய் தானமாக கேட்கின்றீர்களே.
தங்கள் நீதி, தங்கள் நேர்மை, தங்கள் வாக்கு தவறிவிடக்கூடாது மன்னவா. தங்கள் வீட்டில் குழந்தை பிறக்க வேண்டும், இவர் வீட்டில் வளர வேண்டும் என்று இருக்கிறது. அப்படி போய்விட்டால் இவர் இறந்து
மன்னா,
முத்துமாணிக்க செட்டியாரே,
விடுவார்கள். பாவம்.
மன்னா, இத பாருங்க.
மன வேதனை வேண்டாம். ஏதோ நான் கேட்டோம், கொடுக்க முடிஞ்சா கொடுங்க.
ஐயா அண்ணா, ஐயா போறாங்க, அண்ணா போறாங்க,
முத்துமாணிக்க செட்டியாரே, முத்துமாணிக்க செட்டியாரே, இப்படி வாருங்கள். முத்துமாணிக்க செட்டியாரே, இப்படி வாருங்கள்.
போறாங்க, வாங்க, வாங்கிட்டு தான் போவீங்க.
என்னத்தை வாங்கி போக வைக்கிறீங்க?
அப்படி என்றால் கொடுத்த வாக்கை தவறிவிட்டால்
குழந்தை பாக்கியம் தருகிறோம்
மன்னர் என்று பேர் தங்களுக்கு வர வேண்டாம்.
வளர வேண்டும் என்று மட்டுமல்லாமல் இருந்து விடுவேன் என்று ஒரு வாக்கு அளிக்கின்றீர்களே. இல்லை முத்துமாணிக்க செட்டியாரே, குறை என்பது இருக்கக்கூடாது. யார் எதை கேட்டாலும் இல்லை என்றாமல் தருவேன் என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? தவறு வாக்கு தவறி விட்டால் நாட்டு மக்கள் எல்லாம் சாமி பார் சொன்ன வாக்கை காப்பாற்றவில்லை என்று நாட்டு மக்கள் எல்லாம் பேசுவார்களா? வேண்டாம். நமது அரண்மனை நாடி வந்தவருக்கு குறை என்பது இருக்கக்கூடாது. அமைச்சரே, எனது குழந்தையை சீக்கிரமாக எடுத்து வாருங்கள்.
அண்ணா. ஐயா உங்களுக்கு தருகிறோம் ஐயா, தருகிறோம்.
ஆனா ஏப்ப குழந்தை எடுத்து எதுக்கா போட்டுக்கிறேன்? ரெடி பண்ணி
இப்படிப்பட்ட நன்னாளில் குழந்தை வந்து கொண்டிருக்கிறது.
வாருங்கள். துளசி அம்மா, முத்துமாணிக்க செட்டியாரே, இதே குழந்தையை பெற்று செல்லுங்கள்.
என்ன என்ன கொடுப்பார், எதை கொடுப்பார் என்று நான் என்ன முன்னே
முத்துமாணிக்க செட்டியாரே,
இன்னும் கொடுப்பார், எதையும் கொடுப்பார், போதாது போதாதென்றார். இன்னும் கொடுப்பார், எதையும் கொடுப்பார், எங்கள் சாமியப்ப நாயக்கர் தன்னை கொடுப்பார், தன் உயிரையும் கொடுப்பார். தயார் நிதியே.
முத்துமாணிக்க செட்டியாரே,
மன்னா, இந்நாள் வரைக்கும் எத்தனையோ தான தர்மம் செய்திருக்கலாம்.
உண்மைதான் முத்துமாணிக்க செட்டியாரே,
தானத்துதான் மிகப்பெரிய தானம் குழந்தை தானம்.
குழந்தை தானம்.
அதை மனதார யாருமே கொடுக்க மாட்டார்கள் மன்னவா. கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பெற்ற குழந்தையை தானமாக கொடுத்த எங்கள் இருவரை வாழ வைத்து விட்டீர்கள் மன்னவா. அந்த பெருமை தங்களை தான் சேரும்.
முத்துமாணிக்க செட்டியாரே, இன்னும் எனது குழந்தைக்கு பெயர் கூட சூட்டவில்லை. ஒரு தெய்வ ஆலயத்துக்கு சென்று நல்ல பெயரை சூட்ட வேண்டும், கண்ணும் கருத்துமாக வளர்க்க வேண்டும் முத்துமாணிக்க செட்டியாரே. அது மட்டும் இல்லாமல் என்றாவது ஒரு நாள் எனது குழந்தையை பார்க்க வேண்டும். நான் அவளோடு வந்தால் குழந்தை பார்க்க விடுவீர்களா தாங்கள்?
தடையேது வேண்டாம், நீங்க எப்ப வேணாலும் வரலாம். என்ன துளசி,
மன்னா,
துளசி அம்மா,
எனக்கு ஒரு ஆசை,
என்ன ஆசை?
தங்களை அண்ணாவென்று அழைக்கட்டுமா?
தாராளமாக அழைங்கள் கண்ணி.
நான் கூட பிறந்தவங்க யாருமே இல்லை.
முத்துமாணிக்க செட்டியாரே,
அண்ணன் ஒரு கோவில் என்றால் தங்கை ஒரு தீபமன்றோ. அண்ணன் ஒரு கோவில் என்றால் தங்கை ஒரு தீபமன்றோ. அன்று சொன்ன வேதமன்றோ, அதன் பேர் பாசமன்றோ. அண்ணன் ஒரு கோவில் என்றால் தங்கை ஒரு தீபமன்றோ. பொன்னை வைத்த இடத்தில் பூவை வைத்து பார்ப்பதற்கு பொன்னை வைத்த இடத்தினிலே பூவை வைத்து பார்ப்பதற்கு அண்ணன் என்று யாரும் உண்டோ? இன்னும் ஒரு சொந்தம் உண்டோ? அதன் பேர் பாசமன்றோ. அன்பன் ஒரு கோவில் என்றால் தங்கை ஒரு தீபமென்றோ. அண்ணா, மிக்க சந்தோஷம்.
துளசி அம்மா, எனது குழந்தையை எப்போது ஒரு நாள் வந்து பார்க்க வரலாமா?
அண்ணா, எந்த நேரத்தில் எப்பொழுது வந்தாலும் இந்த குழந்தை தங்களுக்காக காத்து கொண்டிருக்கும். வந்து பார்த்து செல்லுங்கள்.
அப்படியாகட்டும் அம்மா. குழந்தையை நல்லபடியாக கண்ணும் கருத்துமாக வளர்க்க வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா.
வாழ்க மகளே, வாழ்க, வாழ்க மகளே என்று வாழ்க வாயார வாழ்த்துகிறேன்.
ஆகட்டும்.
நலமாக வளர்த்த வேண்டும் அம்மா. சென்று வருகிறேன்.
துளசி அம்மை வெள்ளிக்கிழமை தோறும் தன்னைத்தானே வருந்தி விரதம் இருந்து, அம்மா தாயே ஓம் சக்தி பராசக்தி எங்களுக்கு ஒரு குழந்தை கொடு என்று கேட்டாயே, பார்த்தாயா? நம்பினார் கெடுவதில்லை என்ற மாதிரி முறையில் அந்த தாயுடைய கிருபையால் குழந்தை கிடைத்து விட்டது. இனிமே நம் வாழ்க்கையிலே சந்தோஷம்தான் மேலும் மேலும் இருக்க வேண்டும். ஆனந்தம் விளையாடும் வீடு, ஆனந்தம் விளையாடும் வீடு, நாங்கள் நங்கைகள் ஒன்றான கூடு, நாங்கள் நங்கைகள் ஒன்றான கூடு, ஆனந்தம் விளையாடும் வீடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. ஒரு நூல் கொண்டு உருவான கோர்வை, ஒரு நூல் கொண்டு உருவான கோர்வை, இது நாள்தோறும் பூ பூக்கும் சோலை.
ஆனந்தம் விளையாடும் வீடு,
இது ஆனந்தம் விளையாடும் வீடு. மாங்கல்யம் தவழும் மகராணி வதனம், மாங்கல்யம் தவழும் மகராணி வதனம், மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம்,
மலர்ந்தாலே போதும் வேறேது உலகம்.
பிரித்தாலும் என்ன ஈரேழு பிறவி நீதானே கண்ணே என்னை சேர்ந்த நான் கண்ணே. ஆனந்தம் விளையாடும் வீடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு. இமை போல இரண்டு விழிகாட்டும் தாயே, இமை போல இரண்டு விழிகாட்டும் தாயே, எது வந்த போதும் சுமதாயே நீயே, எது வந்த போதும் சுமதாயே நீயே. அவள் தந்த உணவில் ஆசைகள் கூடி அழகாக இதெல்லாம் உன்னையும் உண்டு. ஆனந்தம் விளையாடும் வீடு, யார் பெண்கள் ஒன்றாக கூடு. ஆனந்தம் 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 விளையாடும் வீடு. துளசியம்மை, இப்பொழுது பிள்ளையாரை அழைத்து சென்று நம் குழந்தைக்கு அழகான ஒரு பேரை சூட்டலாம்.
பிள்ளையார் வந்திருக்கிறான்.
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விழுவதும் ஏன்? கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விழுவதும் ஏன்? சின்ன மானே மாங்குயிலே உன் மனசுல என்ன குறை? அத்தை காக்கா போல் இருப்பேன் இந்த பூமியில் வாழுவரே. எட்டு திசையாவும் கட்டி அரசால வந்த ராசா நீதானே. கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விழுவதுமே. 10 மாசம் மடியேந்தி பெற்றெடுத்த மகராசி, பச்சை பிள்ளை உன்னை விட்டு போனதண்ணி அழுதாயா? மாமன் வந்து உன்னை காக்க, நானும் வந்து உன்னை காக்க, நான் விரும்பும் இன்பம் எல்லாம் நாளை வரும் நமக்காக. காற்று இசை பாட்டு பாடும் அதை கேட்டு ஆடிடும் விளையாடிடும் தங்கத்தேரே நீதானே. கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விழுவதுமே. வண்ண வண்ண முகம் காட்டி வானவில்லின் நிறம் காட்டி சின்ன சின்ன மழலை பேசி சித்திரம் போல் கதை செம்பருத்தி மணி போல சொக்கவல்லி மலர் போல கண்ணம் ரெண்டும் மின்ன மின்ன கண்மணியே மடிமேல் வா. நாளும் உள்ள காலம் வாழும் எந்த நாளும் ஆடிடும் விளையாடிடும் தங்க தேரே நீதானே. கருப்பு நிலா நீரால் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விழுவதுமே. சின்ன மானே மாங்குயிலே உன் மனசுல என்ன குறை? பெத்த ஆத்தா போல் இருப்பேன் இந்த பூமியில் வாழுவரே. எட்டு திசையாவும் கட்டி அரசாள வந்த ராசா நீதானே. கருப்பு நிலா நீரால் கலங்குவதே, துளி துளியா கண்ணீர் விழுவதே.
பிள்ளையார் பட்டி கிரோடிதப்பா கணேசா, கருண மச்சான் நானும் ஹீரோப்பா.
கணேசா மனசு வச்சா நானும் ஹீரோப்பா.
அட எப்பா எப்பா கொப்பா கணேசா, எனக்கு அம்மா மாணிதான் கணேசா. அட எப்பா எப்பா கொப்பா கணேசா, எனக்கு.